வேண்டுதல் வாழ்த்து மனத்தகத்தும் தலைமையிலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற பொருளின் திருவுருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே அகிலமதில் நோயின்மை கல்வி தனம் தானியம் அழகு புகழ் பெருமை அறிவு வழி துணிவு சந்தானம் வாழ்நாள் வெற்றி ஆகுநல்லூல் நுகிழ்ச்சி ஆகிய பெயர்கள் அனைத்தையும் நல்கை இறைகருளை வேண்டுவோம் போற்றியோம் நமாயோம் நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாடே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் மனமொழிமைகளாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய கல்வி தொழில் வாணிகம் பணி தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர் உடன்பணியாற்றுவோர் பணியாளர்கள் அனைவருக்கும் இந்த நலன்களை வேண்டுவோம் போற்றியோம் நம இன்று பிறந்தநாள் காணும் மணியகாரம்பாளையம் அகிலாதேவி அசோக் குமார் இலக்கியவேல் மணிகண்டன் ஏமலதா சசிகலாவின் அம்மா மலர் தீபிகா அர்ஜுன் ஆகியோரும் மணநாள் காணும் கணினித்துறை வைஷ்ணவியின் அண்ணா அன்னி இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையொருளை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய உடல்நலம் மனநலம் குண்டியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய பகையுணர்வுடையோரும் இந்நலங்களைப் பற்றி நட்புடன் திகழ வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாயம் உலகில் உள்ள பொறுப்புடைய தலைவரெல்லாம் உயிரெரிவை உள்ளுணர்வாய்ப் பெறுதல் வேண்டும் உலகனைத்து நாடுகளின் எல்லை காக்க ஓருலக கூட்டாட்சி வலுவாய் வேண்டும் உலகில் போர் பகை அச்சமின்றி மக்கள் உழைத்து உண்டு வளம் காத்து வாழ வேண்டும் உலகெங்கும் மனிதகுலம் குலம் எனும் ஒரு பற்றாத நன்னிதி பெற்றிய வேண்டும் திருச்சிற்றம்பலம்